நெக்ஸ்ட்டு நாம் வந்த இடம் மருதூர். இங்கே யார் பேர் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இங்கே தான் அவர் பிறந்திருக்காரு. இவர் செஞ்ச நன்மைகள் எல்லாத்தையுமே ஃபோட்டோஸாக வந்து போட்டிருக்காங்க. இவர் வந்து சத்திய ஞான சபையை வந்து நிறுவியிருக்கார். அதை மட்டும் இல்லாமல் சத்திய தர்மசாலாவையும் தொடங்கி வச்சிருக்காரு. அதில் இருந்து இன்னமும் அன்னதானம் வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே ஒரு ஃப்ளோர் மாதிரி வச்சுட்டு அங்கே வந்து குழந்தையோட ஸ்டாச்சு, அதே மாதிரி அவர் வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்காரு, அவங்க அப்பா அம்மா ஸ்டாச்சு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் வந்துட்டோம். இப்போ நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு யாரும் இல்லை, வள்ளலார் தான். நெக்ஸ்ட்டு நம்ம வந்த இடம் வள்ளலார் படித்த இடத்துல ஊற்று தண்ணி மாதிரி இருக்குமாம். இது வந்து ஆறு குளத்தோட கலக்கிறது இல்லை. பட் ஆனால் எவ்வளோ வெயில் அடித்தாலும் வத்துறதே இல்லையாம். அதுவும் இல்லாமல் இது அருமருந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு எதுவுமே வைக்கலை. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நல்லா ஒரு குளியலை போட்டுட்டு அங்கேருந்து நகர்ந்தாச்சு. நெக்ஸ்ட்டு நாம் வந்த இடம் வள்ளலார் வந்து ஜோதியான இடம். ஸோ முன்னாடி ஜோதி ஏற்றிருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கதவு ஜன்னலுக்கெல்லாம் கோல்டன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான் திறந்து வைப்பாங்களாம். இதெல்லாம் நோட் புக்கில் படித்ததோடு சரி, இப்போ தான் நேரில் பார்க்குறேன்.